இப்போ நான் திமுக சொன்னது போல தான் நான் சொல்ல வரப்போறேன். ஆரம்பாக்கத்தை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாடு.
ம்
இதுல தென் மாநிலங்களுக்கு என்றோ வட மாநிலங்களுக்கு என்றோ மன்னிக்கணும், தென் மாவட்டங்களுக்கு என்றோ வட மாவட்டங்களுக்கு தனியா போராட்டம் எடுக்க வேண்டிய தேவையில்லை.
வட மாவட்டங்கள்.
இப்ப தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைக்கு 2 முறை அண்ணன் சீமான் அவர்கள் போயிட்டு இருக்கிறார்.
இல்ல ஏதோ குறுக்கிட முறை கேட்டுருங்க சார்.
இல்லை, இப்போ சாதி சார்ந்து எல்லாம் அதில் பண்ணலை அப்படின்னாரு.
ம்
பட்டியல் வெளியேற்றத்துக்காக ஒரு பொதுக்கூட்டம் நடத்துனாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் தேவநேய பாவாணருடைய படம் அதுக்கு.
ம்
தேவநேய பாவாணர் ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்வைத்தவர். அவர் வந்து பட்டியலின உரிமை பற்றியோ அல்லது தலித் அரசியல் எதுவுமே பேசுனவர் கிடையாது.
ம்
அவர் இந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறது பெரும்பாலான யாருக்குமே தெரியவே தெரியாது.
ம்
அவர் முழுக்க வந்து தனித்தமிழ் அது பற்றி தான் பேசியவர்.
ம் தமிழர் தொன்மை பேசுவார்.
அப்ப அந்த இடத்துல அங்க போட வேண்டிய அவசியம் என்ன? அந்த கேள்விக்கு அது பதில் சொல்லணும். ரெண்டாவது, ஆனைமுத்தையும் புலவர் கலிய பெருமாளையும் சேர்த்து நீங்க நடத்துறீங்க. ஆனைமுத்துடைய அரசியலும் நாம் தமிழர் கட்சி அரசியலும் சந்திக்கக்கூடிய புள்ளி என்ன?
ம்
நீங்க மற்ற, அதாவது நீங்க பெரியார் இயக்கங்கள் மற்ற இயக்கங்கள் கூட ஈழம் குறித்து அதிகம் பேசியிருக்கிறது. திராவிட கழகமா இருக்கட்டும், குளத்துமணி கோவை ராமகிருஷ்ணன் கூட ஈழம் குறித்து மிக மிக குறைவாக பேசியது மட்டும் இல்லாம அவர் தமிழ் தேசியமே பேசல. ஆனைமுத்தை பொறுத்த வரைக்கும் சுயநிர்ணய உரிமை கொண்ட தேசிய இனங்களுடைய கூட்டமைப்பு தான் பேசினாரு. இடஒதுக்கீடு, பெரியார் ஈவேரா சிந்தனைகளை கொண்டு இதுல தான் அதிகமாக கவனம் செலுத்தினார். அப்ப கலியபெருமாளையும் ஆனைமுத்தையும் சேர்த்து உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத ஆனைமுத்துக்கு விழா எடுப்பது, தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஆதரித்து இவரை பாவாணருடைய படத்தை போடுவதற்கு என்ன காரணம்?
ம் ம் பாவாணர் படத்தை போட்டது ரெண்டுக்கும் உங்களுக்கு கேள்வியா இருக்கு.
இல்ல, பட்டியல் இனத்து மக்கள் இப்போ ஒரு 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 குறிப்பிட்ட சமூகத்தை ஒரு பட்டியலில் சேர்க்கிறோம் இல்ல, அல்ல சமூக நீதினு சொல்லிட்டு உங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு பேசலாம்.
சரி சொல்லிருங்க ஸ்ரீதர். ம்
அது என்ன விதமான அரசியல்? எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும்ன்ற அரசியல் தானே.
ம் ம்
அப்ப யாரோ ஒருத்தர் எனக்கு வேண்டாம், அது எனக்கு தேவையானது இருக்கு, நான் அதுல இருந்து வெளியிருப்பேன், அதை நான் வந்து இழிவா கருதுறேன் யாரோ ஒருத்தர் விரும்பினால் ஒரு சமூக இருங்க, யார் கேட்டாலும் நீங்க கேட்டாலும் இல்ல அவங்க நீங்க அவங்க பிரிச்சு பேசுறீங்க, அதை நாங்க கலந்து பேசுறோம்.
அப்ப அதே அரசியல் நீங்க ஆதி திராவிடர்களும் வைக்கணும்ல? இல்ல இல்லங்க, அது அவங்க பேசட்டுங்க. இல்ல, நான் கேட்டது தேவநேய பாவாணருடைய படம் எதற்குங்க?
நீங்க அவங்க வேற ஆட்களா பாக்குறீங்க.
இல்ல, ஏன் பட்டியலை விட்டு வெளியே?
அவங்க தமிழ் அவங்க அது கோரிக்கை இருக்கா இல்லையா?
இல்ல,
அந்த கோரிக்கை இருக்கா இல்லையா?
பட்டியல் என்பது இழிவானதா?
மத்திய அரசுல இருந்து 3 முறை கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. இங்க ஐயா ஸ்டாலின் அரசு இருக்கு 3 முறை கடிதம்.
புரியுது புரியுது புரியுது.
இவங்க கேட்கிறாங்க, நீங்க வெளியேற்றுகிறது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு இருக்கு, ஏன் அதை நோக்கி நகர்வு இல்லைன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல புரியுது. இல்ல பாவாணர் படம் ஏன் இடம் பெற்றது அப்படிங்கிறது.
வர வர இருங்க. ஏங்க, எல்லோருமே தமிழ் தேசியம், கலியபெருமாள் அவர்களோ அல்லது இவங்க எல்லாருமே தமிழ் தேசியம் நோக்கி நகர்ந்தவங்க தான்.
ஆனைமுத்து.
அதான் எல்லாமே. ஆனைமுத்து கூட என்ன அதை என்ன சொல்றாரு அவரு?
ம்
அது அவங்க இடஒதுக்கீடு பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்க?
இல்ல, ஆனைமுத்து தமிழ் தேசியம்லாம் நகரலங்க.
ஏங்க, தமிழ் இருங்க, ஒரு தேசிய இனத்தோட தேவைகளையும் அதற்கு எப்படி ஒதுக்கீடு செய்யறது பத்தி தானே அந்த அடிப்படையே.
என்ன நகர்ந்திருக்கார் சொல்லுங்க.
அப்ப அதுல ஏன் இல்ல தமிழ் தேசியம் இல்லைன்னு பேசுறாரு. அப்ப அவருக்கு ஒரு வன்மம் இருக்கு.
இல்ல இல்ல, அவர் பதில் சொல்லவே இல்லை.
அப்படி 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 ஒரு காயின் பண்றதுல, அப்படி ஒரு டேக் பண்றதுல
ஆனைமுத்தோட அரசியலுக்கும் நாம் தமிழுக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
ம்
அவர் விருப்பப்படுறாரு. அந்த விருப்பத்துக்கு நான் ஒன்னும் அதை செவிசாய்க்கணும் அவசியம். அதான் இப்ப இல்ல ஏங்க, அவர் தமிழ் ஆளுமை,
இல்லைங்க, தேவநேய பாவாணர் படம் எதுக்கு? தேவநேய பாவாணருடைய படம் எதுக்கு? தேவேந்திர குலாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்கும் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்கும் தேவநேய பாவாணருக்கு என்ன சம்பந்தம்?
அவர் தமிழ் ஆளுமை இல்லையா? அந்த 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 சமூகத்துல இருந்து அவர் ஆகப்பெரிய tamil ஆளுமை சொல்றதுக்கு அவரை பெருமை.
அப்ப சாதி அரசியல் தானே அது.
அது எப்படி சாதி அரசியல் ஆகும்?
ஆமா, அந்த அடையாளப்படுத்துறீங்களா தேவநேய பாவாணரா?
அது நீங்க ஆ.ராசாவுக்கு இடம் மாத்தி ஊட்டியில போய் கொடுத்தீங்க.
ஏங்க நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நான் கேள்வி பதில் சொல்லுங்க.
நீங்க உடனே பதில் கேள்வி கேட்காதீங்க.
அது சாதி அரசியல் தான். இது பேர் என்னன்னு நான் கேட்கிறேன்.
தேவனை இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை.
இது பேர் என்னன்னு நான் கேட்கிறேன். நான் ஒண்ணுதாங்க சொல்றேன். எங்க நாங்க சிக்கல் சார்ந்து தான் பேசுறோம்.
சரி, இருங்க இருங்க மதியானம் பேசிட்டோம். வர வர நீங்க முழுசா சொல்லுங்க, அவர் பேசட்டும், இருங்க.
நாங்க சிக்கல் சார்ந்து தாங்க பேசுறோம். இப்போ அரிட்டாப்பட்டி சுரங்க பிரச்சனை, அது தென் மாவட்ட பிரச்சனையா? அது அரிட்டாப்பட்டி சுரங்க பிரச்சனைன்றது தமிழ்நாட்டு பிரச்சனை.
ம்
விழிஞ்சியம் துறைமுகத்துக்காக கன்னியாகுமரியில மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து வெட்டி கொண்டு போறாங்க.
ம் ம்.
இது வந்து தென் மாநிலங்களை சேர்ந்த பிரச்சனை, தமிழ்நாட்டு பிரச்சனையா?